வணக்கம். அமைச்சருக்கே அல்வா! பேரூராட்சி ஏடிக்களும் பத்து ரூபாய் நோட்டும். பத்து ரூபாயை வைத்து சுண்ணாம்பு கூட வாங்க முடியாது. ஆனால் பத்து ரூபாயை வைத்து பத்து லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரையிலும் சம்பாதிக்கலாம். இந்த நவீன ஊழல் கடந்த இருபது ஆண்டு காலமாக தமிழகத்தில் பேரூராட்சிகளில் நடந்து வருகிறது. இதை பல மாவட்டங்களில் ஏடிக்கள் அரங்கேற்றி வருகின்றனர். இந்த நவீன ஊழல்களை பேரூராட்சிகளில் உள்ள ஏஇக்கள் தரும் தகவலை பாருங்கள். நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருச்சி, திருப்பத்தூர், தஞ்சை, நாகை, புதுக்கோட்டை, திருவாரூர், திருவண்ணாமலை, நாமக்கல், தேனி, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள பேரூராட்சிகளில் ஏடிக்கள் ஒரே ஒரு பத்து ரூபாயை வைத்து எத்தனை கோடிகளை சுருட்டுகிறார்கள் என்பதை அமைச்சர் நேருவின் பார்வையிலும், தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையின் பார்வையிலும், இடி மற்றும் ஐடியின் பார்வையிலும் இந்த பத்து ரூபாய் மோசடியை அம்பலப்படுத்துகிறோம். மேற்கண்ட மாவட்டங்களில் உள்ள பேரூராட்சிகளில் எலக்ட்ரிக்கல் பொருட்கள் மற்றும் உதிரி பாகங்கள் வாங்க எலக்ட்ரிக்கல் ஒப்பந்ததாரர்கள் பேரூராட்சி ஏடிக்களிடம் சென்று எலக்ட்ரிக்கல் உதிரி பாகங்கள் வாங்க நிதி நிலையை பொறுத்து ஒவ்வொரு பேரூராட்சிகளிலும் குறைந்தபட்சம் ரூபாய் பத்து லட்சம் முதல் இருபது லட்சம் வரை கொள்முதல் செய்ய இஓக்களிடம் ஏடிக்கள் வாய் மூலம் உத்தரவிடுகிறார்கள். இப்படியாக கூறுவதில் உதாரணத்திற்கு நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களின் பேரூராட்சி ஏடிஓ அல்லது தஞ்சை மண்டல பேரூராட்சி ஏடிஓ என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மண்டலத்திற்கு ஒன்றரை கோடி முதல் இரண்டு கோடி அளவிற்கு எலக்ட்ரிக்கல் பொருட்கள் பர்ச்சேஸ் செய்கிறார்கள் என்றால் அதற்கான கமிஷன்கள் குறைந்தபட்சம் பதினைந்து சதவீதம் முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் வரை எலக்ட்ரிக்கல் ஒப்பந்ததாரர்கள் ஏடிகளுக்கு கமிஷன் கொடுப்பார்கள். இந்த கமிஷனை ஹவாலா மாடலில் கொடுப்பார்கள். சினிமா படத்தில் வரும் ஹவாலா கடத்தல் போல ஒரே ஒரு பத்து ரூபாய் நோட்டை எலக்ட்ரிக்கல் ஒப்பந்ததாரர் ஏடியிடம் கொடுப்பார். அந்த பத்து ரூபாய் நோட்டை ஏடி மாஹிம் போன்றவர்கள் தாங்கள் சென்றால் யாராவது விஜிலன்ஸ் சிக்க வைத்து விடுவார்கள் என்பதால் டெக்னிக்கல் உதவியாளர்களையோ அல்லது ஓய்வு பெற்ற நம்பிக்கைக்கு உரியவரை அனுப்பி சென்னையில் இருக்கும் அந்த எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டரின் அலுவலகத்தில் அந்த பத்து ரூபாயை கொடுப்பார்கள். உடனே அந்த நோட்டையும் செல்போனில் ஓனர் அனுப்பிய நோட்டின் நம்பரையும் மேட்சிங் பார்த்து பேசிய தொகையை கொடுத்து விடுவார்கள். இதுதான் ஏடிகளின் பத்து ரூபாய் நோட்டின் கதை. இப்போது புரிகிறதா? கன்னியாகுமரி, தேனி மாவட்டத்தில் ஏடியாக இருந்த விஜயலட்சுமி மீது தெருவிளக்கு, உயர்கோபுர மின்விளக்கு கொள்முதலில் லஞ்ச ஒழிப்பு துறையினர் விஜயலட்சுமியின் வீட்டை சோதனை செய்தனர். ஊழல் வழக்கு உள்ளது. இதனால் இந்த விஜயலட்சுமி பேரூராட்சி இயக்குநரகத்தில் டம்மியாக்கப்பட்டார். மீண்டும் ரூபாய் ஐம்பது லட்சம் கொடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வர முயற்சிக்கிறார். போட்ட முதலை உடனே எடுக்கலாம் என்று பாண்டியராஜன் ஏஇ தரும் தகவலாகும். கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக தெருவிளக்கு ஃபிட்டிங், செட்டிங் என கூறி பல நூறு கோடிகளை ஏப்பமிட்டுள்ளனர். இந்த விவகாரத்திற்கு பெயர்தான் பத்து ரூபாய் நோட்டு ரகசியமாகும். அடுத்து தேங்காய் என சொல்லை நகராட்சி பேரூராட்சிகள் எதற்கு பயன்படுத்தப்படுகிறது என்று அடுத்த இதழில் பார்ப்போம். நன்றி. இது போன்ற நியூஸை தொடர்ந்து கேட்கணும்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.